விவசாயி ஒருத்தவர் அழுதுகிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி கடவுள் வராரு. கடவுள் வந்து ஏன்பா நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம முன்னாடி கடவுள் வந்து நம்மளை அழுதுகிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா உங்களால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பார்த்து சொன்னார். என்னால ஏன்பா நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கேட்டப்ப, ஐயா நான் ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறேன். அந்த நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காத்தடிக்க வேண்டிய நேரத்துல மழை பெய்யுது, மழை பெய்ய வேண்டிய நேரத்துல வெயில் அடிக்குது, இதனால இந்த நிலத்துல எனக்கு லாபமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொல்றாரு. கூடவே என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஒரு வரம் வேணும், நீங்க தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அந்த கடவுளை பார்த்து கேட்கிறாரு. நான் கொடுக்குறேன்ப்பா, நீ என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஒரு ஏக்கர் நிலத்துல எப்ப நான் மழை வரணும்னு நினைக்கிறேனோ அப்பதான் மழை வரணும், எப்ப வெயில் அடிக்கணும்னு நினைக்கிறேனோ அப்பதான் வெயில் அடிக்கணும், இந்த மாதிரி நான் என்ன சொல்றேனோ அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல மட்டும் அப்படியே தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை எனக்கு நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி கேட்கிறாரு. அதுக்கு அந்த கடவுள் சொல்றாரு, நீ கேட்ட வரம் உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த ஒரு ஏக்கர் நிலத்துல மட்டும் அந்த நிலக்கடலை பயிர் பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. ஏன்னா பக்கத்து நிலத்துலயும் நிலக்கடலை தான் பயிர் பண்றாங்க. அந்த வரம் வாங்கின விவசாயி வந்து நிலக்கடலை பயிர் பண்ணி அறுவடைக்கு தயார் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் சொன்னப்பதான் மழை வந்துச்சு, அவர் சொன்னப்பதான் வெயில் அடிச்சது, எல்லாமே வந்து அவர் சொன்னபடியே தான் நடந்துச்சு. அந்த நிலக்கடலை மொத்த வியாபாரி வராரு. எல்லாருடைய நிலத்துலயும் நிலக்கடலை யார் யார் பயிர் பண்ணியிருக்காங்களோ அதோட தரத்தை சோதிச்சுட்டே வராரு. இந்த வரம் வாங்கினோட நிலத்தை பார்க்கக்குள்ள ரொம்ப செழுமையா இருக்கு, அப்பா பரவாயில்லையே நல்ல செழுமையா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த நிலக்கடலை எடுத்து தரத்தை சோதிச்சு பார்க்கக்குள்ள அவருக்கு ஒரு உண்மை புரிய வருது. மற்ற நிலத்துல உள்ள நிலக்கடலையோட தரத்தை விட இந்த தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப அந்த விவசாயியை பத்தி கேட்கிறாரு, ஏன் உங்களுடைய நிலக்கடலை மட்டும் ரொம்ப தரம் குறைவா இருக்கு, உங்களுக்கு பணம் கம்மியா தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி சொல்றாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, ஐயோ நான் எல்லாமே சரியா தானே பண்ணினேன், நான் பார்த்து பார்த்து இந்த நிலத்துல எல்லாமே வந்து பண்ணினேன், என்னுடைய நிலக்கடலை மட்டும் ஏன் தரம் கம்மியா இருக்கு அப்படின்னு யோசிக்கக்குள்ளதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. எல்லாருடைய நிலமும் மழை, புயல், வெயில் எல்லாத்தையும் வந்து தாக்கு பிடிச்சி வளர்ந்ததால அந்த நிலக்கடலை வந்து ரொம்ப நல்ல தரம் உள்ளதா இருக்கு. ஆனா இவருடைய நிலத்துல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் பார்த்து பார்த்து எப்ப மழை வரணுமோ மழை வருது, எப்ப வெயில் அடிக்கணுமோ வெயில் அடிக்குது, இந்த மாதிரி இருந்ததால அவருடைய நிலக்கடலை எதையுமே தாக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையில இருந்ததால அதோடைய தரம் வந்து கம்மியா இருக்கு. இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பல வெற்றியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை சந்திச்சதாகவும், பல விமர்சனங்களை சந்திச்சதாகவும், பல பேர் தங்களை எதிர்த்ததாகவும், பல சூழ்நிலைகள்ல தன்னுடைய முயற்சியை மட்டும் நம்பி முன்னேறினதாகவும், இது எல்லாத்தையும் இருந்ததால தான் இன்னைக்கு எங்களுடைய தரம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து பதிவு பண்றாங்க. அப்படிப்பட்ட வெற்றியை நீங்க பெறணும் அப்படின்னா இந்த அத்தனை விஷயங்களையும் நீங்க கடந்து வந்து நீங்க வெற்றியாளராக வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.